வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு Export Training Rameshkumar episode 91. இந்த சேனலை Subscribe செய்யுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை டச் செய்யுங்கள். அனைத்து விவரங்களையும் அறிய இந்த எபிசோட் முடிவு வரை முழுமையாக கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் லுங்கிகள் மொத்தமாக வியாபாரம் செய்து வருகிறேன். ஏற்றுமதி செய்தால் தொடர்ந்து ஆர்டர்கள் கிடைக்குமா? திரு ஜெகதீஷ், லுங்கி மொத்த வியாபாரி, ஈரோட்டிலிருந்து கேட்டிருக்கிறேன். ஈரோட்டில் விசைத்தறிகள் பவர்லூம் மூலம் லுங்கிகள் தயாரிக்கப்படுகின்றன. ஈரோட்டில் தயாரிக்கப்படும் லுங்கிகள் தரமாக இருப்பதால் ஏற்றுமதியாகின்றன. ஈரோடு லுங்கிகளுக்கு வெளிநாடுகளில் நல்ல வரவேற்புள்ளது. லுங்கிகள் ஏற்றுமதியாகும் நாடுகள் Dubai, Saudi Arabia, Iran, Iraq வளைகுடா நாடுகள். நீங்கள் லுங்கிகளை தரமாக தயாரிக்க வேண்டும், அழகாக பேக்கிங் செய்ய வேண்டும். தொடர்ந்து ஆர்டர்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறேன். என்னுடைய பயிற்சி வகுப்பு ஒரு நாள் பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பு ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் IE code மத்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம், எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம், இறக்குமதியாளர்களை கண்டுபிடிப்பது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, கப்பல் மூலமாக விமானம் மூலமாக பொருட்களை வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக அனுப்புவது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். இந்த பயிற்சி வகுப்பு வருகிற 18/4/2021 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை கோவையில் உள்ள என்னுடைய அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 99 52 69 71 96. All the best.